அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மள எல்லாருக்குமே நல்ல ஒரு பணம் சேரணும், தொழில் நடத்துகிறோம் அப்படிங்கும்போது அந்த தொழிலில் நல்ல வந்து லாபம் வந்து ஏற்படணும். அதே போல் நம்மக்கிட்ட எல்லாருமே வந்து அன்பாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், எந்த ஒரு பகையும் வச்சுக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து இருக்கும். இதுபோல் எண்ணங்கள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்த நாளைய நாளில் நீங்கள் செஞ்சுருங்க. நாளைக்கு டிசம்பர் மாதத்தின் 25ஆம் தேதி, மார்கழி மாதத்தின் 10ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடிய குபேரருடைய வழிபாட்டுக்கும் சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் அன்னைக்கு சுமூகமாக எல்லாத்தையும் நடத்தி தரக்கூடிய குரு பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாக இருக்குது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மார்கழி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை சஷ்டி திதியானது பிறக்க இருக்குது. மார்கழி வளர்ப்பிறை சஷ்டி ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியது அப்படின்னே சொல்லலாம். இந்த திதியானது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலை 11:25 அப்படிங்கும்போது தொடங்குதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை காலையில் 10:37 அப்படிங்கும்போது முடியுது. வியாழக்கிழமை நாளில் இந்த சஷ்டி திதியானது வர இருக்கிறதுனால இதை நம்ம குபேர சஷ்டி அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு செல்வ செழிப்பு அதிகரிக்கணும் அப்படிங்கும்போது நம்ம இந்த நாளில் முருகப்பெருமான் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு கைமேல் பலன் நிச்சயம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சஷ்டி திதி அன்னைக்கு நிறைய பேர் பார்த்திங்கன்னா விரதம் இருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து விரதம் இருக்காமலும் மாலை நேரம் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்வீங்க. இது மாதிரி நீங்கள் சஷ்டி திதிக்குன்னு என்னென்னலாம் உங்கள் வீட்டில் ரெகுலராக பண்ணுவீங்களோ அது எல்லாமே வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணினாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்த பண்ணுங்கள். அப்படி வழிபாடு செய்யலினாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இதை நீங்கள் பீரோவில் வந்து ஒட்டி வைக்கிற மாதிரி வரும், சரிங்களா? ஏன்னா பீரோவில் தான் வந்துட்டு நம்ம பணம் நகை எல்லாமே வைப்போம். அப்போ அங்கே வந்து நமக்கு நல்ல தன ஆகர்ஷணம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நம்ம ரெடி பண்ணி ஒட்டி வைக்க போகிறோம். இப்போ நீங்கள் தொழில் செய்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய கல்லாப்பெட்டியில் ஒட்டி வைக்கிறதும் சிறப்பு. சரி, நான் இப்போ வந்து அது என்ன பண்ணணுங்கிறத சொல்லிடுறேன். நீங்கள் அதை ரெடி பண்ணி ஒரு 2-3 வச்சுட்டு, ஒன்று வீட்டு பீரோவில், இன்னொன்று வந்துட்டு பிஸ்னஸ் செய்யக்கூடிய அந்த இடத்துல, இந்த கல்லாப்பெட்டியில், இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு வச்சுக்கலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன, எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். நாளைய நாளில் இந்த ராகு காலம் யமகண்டம் இல்லாத சமயத்தில் நம்ம இந்த பரிகாரத்தை செய்கிறது சிறப்பு.
மேலும் நமக்கு சஷ்டி திதி பார்த்திங்கன்னா 11:25 அப்படிங்கும்போது தான் தொடங்குது. அப்போ நீங்கள் அதுக்கும் மேலே வந்துட்டு இதை நீங்கள் செய்யலாம். இதில் ராகு காலம் நாளைக்கு நமக்கு மதியம் 1:30லேருந்து 3 மணி வரைக்கும் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் இதை நீங்கள் செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய ஒரு பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ வந்து தேவைப்படுது. பச்சை நிறம் குபேரருக்குரியது. அதே போல் முருகப்பெருமானுக்குரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம் தான். நம்ம மாலை அணிஞ்சு விரதம் இருக்கிறோம் இல்லையா, அந்த சமயங்களில் கூட நம்ம பச்சை நிறம் அணிஞ்சிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா முருகப்பெருமானுக்கு மாலை அணியும் பக்தர்கள் எல்லாருமே பச்சை நிறத்தில் தான் வந்து உடை அணிவாங்க. அதனாலேயே நம்ம இந்த கலரில் வந்து எடுத்துக்கிறது பொருத்தமாக இருக்கும். நல்ல ஒரு பணவசிய நிறம்னு பார்க்கும்போது இந்த நிறத்தை வந்துட்டு நம்ம சொல்லலாம். அடுத்தது எந்த கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் ஒன்று எடுத்துக்கோங்க. உள்ளங்கை அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கூட போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த பேப்பர் பேனா இதை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர்னுடைய 4 மூலையிலையும், அதாவது 4 கார்னர்லேயும் மஞ்சள் குங்குமமோ சந்தன குங்குமமோ வந்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பத்திரிக்கைக்கெல்லாம் வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இப்போது அந்த பேப்பரில் ஒரு சதுரம் வந்து போட்டுக்கோங்க, அதாவது ஒரு ஸ்கொயர் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இதை அப்படியே வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. பாருங்கள், பெரிய அளவில் ஓம் வந்துட்டு நம்ம எழுதணும், சரிங்களா? இது மாதிரி நல்லா கொஞ்சம் பெருசாக வந்து ஓ போட்டு இம் போட்டுக்கோங்க, ஓம் அப்படின்னு வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு நடுவில் சட்கோணம் வந்து வரைங்க. முருகப்பெருமானுக்குரியது தானே இது, அதனால் இதை நம்ம வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு இப்போ இதில் பாருங்கள் என்னென்ன எழுதியிருக்கேன் அப்படின்னா வசி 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 வசின்னு 6 வசி வந்து எழுதியிருக்கேன். அதாவது எல்லாமே நமக்கு வசியமாகணும், அதாவது நமக்கு வந்து சேரணும் அப்படிங்கிறது அர்த்தம். இந்த மாதிரி வந்து எழுதிக்கோங்க. இந்த கார்னரில் எல்லாமே பாருங்கள், இது வந்து ஈர்க்கக்கூடிய, அதாவது வசியம் செய்யக்கூடிய குறியீடு, இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு நம்பர்ஸ் வந்து இருக்குது. இந்த நம்பர்ஸை நீங்கள் சரியாக பார்த்து எழுதுங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், அப்படியே வந்து இதில் தெரியலன்னா கூட நான் சொல்கிறத வச்சு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ மேலே பாருங்கள் 4 6, அடுத்தது சைடில் 3 3, கீழே 1 9, அடுத்து 8 2, அடுத்தது 4 5, அடுத்து 4 1. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. நடுவில் ஓம் நமோ பகவதே அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இப்போது 6 முக்கோணத்துலேயும் நம்ம 6 விதமான நம்பர்ஸ் வந்து எழுதியிருக்கிறோம். வசி வசி யூஸ் பண்ணியிருக்கிறோம். வசீகரிக்கக்கூடிய குறியீடு வந்து வரைஞ்சிருக்கோம் அந்த முக்கோணத்தினுடைய ஷார்ப்பான எட்ஜில். நடுவில் ஓம் நமோ பகவதேன்ட்டு வந்து எழுதியிருக்கோம். இதெல்லாம் வந்து அந்த ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்துக்குள்ளே அடக்கம். அது மாதிரி வந்து நம்ம எழுதியிருக்கோம். அடுத்து பாருங்கள், இந்த சைடு குபேரவசியம், அதாவது நல்ல ஒரு தனம் தானியம் எல்லாம் பெருகணும்னா குபேரருடைய அருள் வேணும். அப்போ குபேரவசியம் உண்டாகணும். கீழே பாருங்கள் ஜனவசியம், நம்ம தொழில் செய்யக்கூடிய இடத்துலையே ஆகட்டும் இல்லை நம்ம உறவுக்குள்ளே ஆகட்டும் ஜனவசியம் ஏற்படணும், நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து மெயின்டைன் ஆகணும். அடுத்து இந்த பக்கம் பாருங்கள் ராஜவசியம், ராஜவசியம்னா நல்ல ஒரு அந்தஸ்து, மற்றவங்க மதிக்கும்படியான ஒரு வாழ்க்கை வந்து அமையிறது. அடுத்து தனவசியம், அதான் பணம் தாராளமாக பெருகுவதற்கு. அப்போ இந்த நாலுமே ஒரு மனுஷனுக்கு ரொம்ப அவசியம். இந்த நாலும் இருந்துச்சு அப்படின்னாவே நல்லாவே நம்மளுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையும்னு சொல்லலாம். என்னென்ன? தனவசியம், குபேரவசியம், ஜனவசியம், ராஜவசியம். இது எல்லாத்தையும் தான் இங்கே வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்குது. சரிங்களா? இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இந்த ஓம் நமோ பகவதின்னு எழுதியிருக்கோம் இல்லையா, இந்த இடத்துலையும் நீங்கள் ஒரு சந்தன குங்குமம் வந்து வச்சுக்கோங்க. இப்போ சின்னதாக வந்துட்டு ஒரு லேமினேஷன் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா பேப்பர் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இல்லைங்க லேமினேஷன் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் இல்லை, அதெல்லாம் போய் பண்ணால் கொஞ்சம் செலவாகும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு கவரில் போட்டு வைங்க, பாலித்தீன் கவரில் போட்டு வைங்க. இல்லைன்னா இது அப்படியே கூட நீங்கள் டைரெக்டாக பீரோவில் அந்த லாக்கர் இருக்கும் இல்லையா செப்பரேட்டாக, இப்போ அங்கே வந்துட்டு நீங்கள் இதை ஒட்டி வச்சிடலாம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளி செவ்வாய் சாம்பிராணி போடக்கூடிய நேரத்தில் நீங்கள் இதுக்கும் வந்துட்டு காட்டுறது அப்படிங்கிறது சிறப்பு. ஏன்னா இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கும்போது நம்ம இது ஏதாவது பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கொடுத்துட்டே இருக்கணும். சாம்பிராணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சக்தி இருக்குது. அதனால் சாம்பிராணி புகை போடும்போது வீடு முழுக்க காட்டிட்டு உங்களுடைய பீரோ திறந்து இங்கே இந்த ஒட்டி வச்சுக்கோங்க பாருங்கள், இங்கேயும் வந்துட்டு காட்டிடுங்க. அதே போல் இது பிஸ்னஸ் செய்யக்கூடிய இடத்துல ஒட்டி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கேயும் வந்துட்டு நீங்கள் இதை காட்டுறது நல்லது. இதை ஒரு சின்ன அளவில் நான் சொன்ன மாதிரி லேமினேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்னர்ஸ் எல்லாம் வந்து டேமேஜ் ஆகாது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சோம்னா கூட பணத்தை முன்ன பின்ன எடுக்க பிடிக்க இந்த பேப்பர் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அப்படி பர்ஸில் வச்சுருந்தாலும் அந்த சாம்பிராணி காட்டும்போது இதை அப்படியே நீங்கள் காட்டிட்டு அதன் பிறகு உங்களுடைய பர்ஸில் வந்து வைங்க. இதுக்கு முன்னாடியே இந்த பரிகாரம் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். அது பார்த்திங்கன்னா பொதுவாக முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய நாள் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த முறை நமக்கு வியாழக்கிழமையில், அதாவது குபேர சஷ்டியாக வரதுனால போன முறை நீங்கள் செய்யலினாலும் கூட இந்த முறை நீங்கள் இதை செஞ்சு பீரோவில் ஒட்டி வைங்க. கண்டிப்பாக பணம் வந்து பல மடங்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதாவது குட்டி போடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி உங்களுக்கு நிறைய வந்துட்டு பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும், டெவலப் ஆகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்பிக்கையோட செஞ்சு பலன் அடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.